Kalithogai - நெய்தற் கலி அகன் ஞாலம் விளக்கும் தன் பல் கதிர் வாயாகப் பகல் நுங்கியது போல படு சுடர் கல் சேர இகல் மிகு நேமியான் நிறம் போல இருள் இவர நிலவு காண்பது போல அணி மதியேர்தர கண் பாயல் பெற்ற போல் கணை கால மலர் கும்ப தம் புகழ் கேட்டார் போல் தலை சாய்த்து மரம் துஞ்ச முறுவல் கொள்பவை போல முகை அவிழ்பு புதல் நந்த சிறு வெதிரும் குழல் போலச் சுரும்பு இமிர்ந்து இம்மென பறவை தம் பார்ப்பு உள்ள கறவை தம் பதிவையின் கன்று அமர் விருப்பொடும் அன்று நிரை புகுத மாவதி சேர மாலை வாழ்கொள அந்தி அந்தணர் எதிர்கொள அயர்ந்து சேந் தீச் செவழல் தொடங்க வந்ததை வால் இழை மகளிர் உயிர் பொதி அவிழ்க்கும் காலை ஆவது அறியார் மாலை என்மனார் மயங்கியோரே. உலகத்தை ஒளிரச் செய்யும் தன் பல கதிர்களை உள்வாங்கிக் கொண்டு பகலை விழுங்கியது போல சூரியன் மலையில் மறைய போரில் சிறந்த சக்கரப்படையை ஏந்திய திருமாலின் நிறம் போல இருள் பரவ நிலவை காண்பது போல அழகிய சந்திரன் மேலே வர கண்கள் தூங்குவது போல அம்பு போன்ற தண்டுகளைக் கொண்ட மலர்கள் குவிந்தன. தங்கள் புகழைக் கேட்டவர்கள் போல மரங்கள் தலை சாய்த்து உறங்க புன்னகைப்பது போல மொட்டுகள் மலர்ந்து புதர்கள் செழிப்படைய சிறிய மூங்கில் குழலை ஊதுவது போல வண்டுகள் இம்மென ரீங்காரம் செய்ய பறவைகள் தங்கள் குஞ்சுகளை நினைத்து கூடுகளை நோக்கிச் செல்ல பசுக்கள் தங்கள் கன்றுகளின் மீதான அன்போடு தொழுவங்கள் நிறைய வந்து சேர்ந்தன. விலங்குகள் தங்கள் இருப்பிடங்களை அடைய மாலை பொழுது தன் ஒளியை பற்றி கொள்ள அந்திப் பொழுதை அந்தணர்கள் வேள்வித் தீயுடன் வரவேற்க உலகம் சோர்வடைந்து சிவந்த தீயின் அழகிய சுடர்கள் தொடங்க வந்த இந்த நேரத்தை தூய அணிகலன்களை அணிந்த மாதர்களின் உயிரை பிரிக்கும் காலமாக இருக்கிறது என்பதை அறியாமல் மயங்கியவர்களே இதை வெறும் மாலை பொழுது என்று சொல்கிறார்கள். சுருக்கம்: உலகம் சோர்வடைந்து மாலை பொழுது அமைதியைத் தந்தாலும் இது வெறும் மாலை பொழுது அல்ல. தூய அணிகலன்கள் அணிந்த மாதர்களுக்கு இது உயிரைப் பிரிக்கும் துயரமான காலமாக இருக்கிறது என்பதை அறியாமல் மயங்கியவர்கள் இதை வெறும் மாலை எனக் கருதுகிறார்கள். ஆம், பாடல் நிறைவு பெற்றது. நன்றி. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம Tamil Paiyan 2 சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.